Hi friends, welcome back to our channel. என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்மளோட வாட்ஸ்அப்பில் ஒரு அட்டகாசமான ட்ரிக் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளோட வாட்ஸ்அப்பில் வந்து இப்போ இருக்க அப்டேட்டில் இப்போ இதை status நம்ம பார்க்கணும்னா மேலே பார்த்தோம்னா status வந்து வரிசையாக வரும். ஸோ இது வந்து வரிசையாக நம்ம பார்க்க முடியாது. இப்போ இந்த ஸ்டேட்டஸை வந்து மேலே இருக்கக்கூடிய இந்த ஆப்ஷன்ஸ் கிளிக் பண்ணிட்டு நீங்கள் we see all status அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டீங்கன்னா அப்படியே நார்மலாக இதுக்கு முன்னாடி நமக்கு இருந்த status மாதிரி அப்படியே வரிசையாக நமக்கு லிஸ்ட் வந்துடும். இப்போ இந்த ஸ்டேட்டஸை நம்ம பார்க்கணும். பட் நம்ம பார்க்குறது வந்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியக்கூடாது. நம்மளோட ஃப்ரெண்ட் வந்து status போட்டிருக்கான்னு வச்சுக்கோங்க. பட் நம்ம அந்த ஸ்டேட்டஸை பார்த்தாலும் அவங்களுக்கு வந்து நம்ம பார்த்துருக்கோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியக்கூடாது. அப்படின்னா ஒரு ரெண்டு டிப்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஜஸ்ட் இதில் இருக்கக்கூடிய ஒரு இப்போ இந்த சதீஷ் இந்த இருக்குது பாருங்கள், இந்த நடுவில் இருக்கக்கூடிய இந்த ஸ்டேட்டஸை நான் என்ன status அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். பட் வந்து எப்படி பார்க்குறேன் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. நான் அதுக்கு என்ன பண்ணுறேன்னா, அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த ஸ்டேட்டஸை நான் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ இதை ஓப்பன் பண்ணிட்டேன். இதை ஓப்பன் பண்ணி அப்படியே நீங்கள் ப்ரெஸ் பண்ணி அப்படி ஹோல்டு பண்ணி பிடிச்சிட்டு அப்படியே இந்த சைடில் வந்து அப்படியே இழுத்து ட்ராக் பண்ணி விட்டீங்கன்னா, அப்படியே இது பண்ணிங்கன்னா அந்த status அப்படி இங்கே வந்துடும். என்ன போட்டிருக்காங்க அப்படிங்கிறத அப்படியே பார்த்துடலாம். பார்த்துட்டு அதே மாதிரி மறுபடியும் அப்படியே ட்ராக் பண்ணி இந்த பக்கம் வந்துடுங்க. வந்துட்டு அப்படியே பேக் வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சதீஷுங்கிற இந்த ஸ்டே whatsapp status வந்து அது அப்படியே நம்ம பார்க்காத மாதிரி தான் அதில் போட்டிருக்கும். பட் நம்ம அந்த ஸ்டேட்டஸை பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி ட்ராக் பண்ணி பார்க்கலாம். அண்ட் டிப்ஸ், ரெண்டாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மொபைல் ஃபோனில் அப்படியே நீங்கள் செட்டிங்ஸ் வந்துடலாம். இங்கே மேலே வந்து ஆப்ஷன் பட்டன் கிளிக் பண்ணி இதில் செட்டிங்ஸ் வந்துடலாம். செட்டிங்ஸ் வந்துட்டு அப்படியே வந்து இதில் வந்து ப்ரைவசி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டு இந்த ரீடு ரெசிப்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ரீடு ரெசிப்ட்ஸ் இருக்கக்கூடியதை இதை ஆஃப் பண்ணிடுங்க. இதை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ வந்து எந்த ஸ்டேட்டஸை வேணாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஓப்பன் பண்ணிட்டு மேலே இருக்கிறத நான் கிளிக் பண்ணி நார்மலாக வந்துடுறேன். இப்போ இதில் எந்த ஸ்டேட்டஸை வேணாலும் நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த status நான் பார்க்குறேன்.
இன்று உன்னை அழ வைத்துக் கொண்டிருப்பவர்.
இப்போ பார்க்கும்போது இந்த status நம்ம இப்போ பார்த்துட்டோம். வியூடில் நமக்கு இங்கே கீழே வந்து வந்துடும். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா வியூட் அப்டேட்ஸில் வந்து நான் இதை ஸ்டேட்டஸை பார்த்த மாதிரி வந்திருக்கு. பட் இதில் ஒரு சின்ன ஒரு மைனஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து இந்த status வந்து விசிபிளாக இருக்கும். ஸோ அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து நீங்கள் அந்த செட்டிங்ஸில் இருக்கக்கூடிய, சாரி பேக்கில் வந்துட்டு இந்த செட்டிங்ஸில் இருக்கக்கூடிய இந்த ஆப்ஷனை, ப்ரைவசியில் இருக்கக்கூடிய இந்த ரீடு ரெசிப்ட் ஆப்ஷனை ஆன் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கணும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவங்க போட்ட அந்த status expire date expire time ஆகிறது வரைக்கும் நீங்கள் இதை ஆன் பண்ணாமல் விட்டீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பார்த்த status பார்த்தது வந்து வியூடு ப்ரொஃபைலை வந்து அவங்க பார்க்க முடியாது. நார்மலாக இந்த ரீட் ரெசிப்ட்ஸ் ஆப்ஷனை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மொபைல் ஃபோனில் ஒருத்தங்க மெசேஜ் பண்ணாங்க அப்படின்னா அதை நம்ம ரீட் பண்ணிட்டோம் பார்த்துட்டோம் அப்படின்ட்டு அவங்கள வந்து அந்த டபுள் டிக் ப்ளூ டிக் விழாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி உள்ள ஃபியூச்சருக்காக தான் இதை நம்ம அதிகம் பயன்படுத்தும். இதை வந்து இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டேட்டஸை நம்ம பார்க்குறதுக்கு இந்த ஆப்ஷனை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த ரெண்டு டிப்ஸில் வந்து ஃபஸ்ட்டு சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லை செகண்ட் வந்து டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்காங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற super tips and tricks videos உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணிட்டு வாங்க. மேலும் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். மதுரைக்கு உங்களை விடைபெறுவதும் கலாச்சின். Thank you, thanks for வாட்சிங். பாய்.